இன்னைக்கு ஆட்டுக்கால் குழம்பு எப்படி செய்வது என பார்ப்போம். ஆட்டுக்கால் குழம்பு செய்கிறதுக்கு கடையில் வாட்டி வெட்டி வச்சுருந்த 4 காலை வாங்கிட்டு வந்து 5 நிமிஷம் தண்ணியில் போட்டு ஊற வச்சுட்டு கத்தியால் அதன் மேல் பகுதியை நல்லா சுரண்டி எடுத்துடணும். இப்போ சுரண்டி எடுத்த கால் துண்டுகளை மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். காலை சுடுதண்ணியில் போட்டு சுத்தப்படுத்தி வச்சுருந்தாங்கன்னா கால் வெள்ளையாக இருக்கும். வாட்டி வச்சுருந்த கால் கருப்பாக இருக்கும். நான் வாட்டி வச்சுருந்த கால் தான் வாங்கியிருக்கேன். இதில் எந்த கால்னாலும் வாங்கிக்கிறலாம். இந்த ஆட்டுக்கால் குழம்பு செய்கிறதுக்கு தேவையான பொருட்களையும் அதன் அளவுகளையும் பார்ப்போம். ஆட்டுக்கால் 4, நறுக்கிய சின்ன வெங்காயம், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, தேங்காய், முந்திரி பருப்பு, சோம்பு போட்டு அரைச்ச கலவை, 2 தக்காளி பழம் நறுக்கியது, குழம்பு மசால் தூள் 4 டீஸ்பூன், மிளகாய்த்தூள் அரை டீஸ்பூன், தாளிப்பதற்கு சோம்பு, பட்டை, 2 ஏலக்காய். இவ்வளோதான் இதற்கு தேவையான பொருட்கள். இப்போ குக்கரை அடுப்பில் வச்சு ஒரு குழிக்கரண்டி அளவு எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதும் பட்டை, ஏலக்காய், சோம்பு, நறுக்கிய இஞ்சி துண்டு, சின்ன வெங்காயம் இவைகளை போட்டு லேசாக வதக்கிட்டு அது கூடவே அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், நறுக்கிய தக்காளி பழங்கள் போட்டு நல்லா வதக்கணும். இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சு வதங்கட்டும். இந்த நேரத்தில் அரைச்சி வச்சுருந்த தேங்காய் பேஸ்ட்லேருந்து 8 டீஸ்பூன் தேங்காய் பேஸ்ட் எடுத்து வச்சிருக்கேன். மீதி இருக்கிற அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டை ஒரு டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டோம்னா 2-3 நாளைக்கு குழம்புக்கு எடுத்து பயன்படுத்திக்கலாம். இப்போ தாளிப்போடு சேர்ந்து தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. அதில் கழுவி வச்சுருந்த கால் துண்டுகளை போட்டு கொஞ்ச நேரம் வதக்கணும். கொஞ்ச நேரம் வதக்கிட்டு அடுப்பை சிம்மில் வச்சிடணும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு எடுத்து வச்சுருந்த குழம்பு மசாலா பொடியை போட்டு நல்லா வதக்கணும். வதக்கிட்டு கூடவே அரைத்து வைத்திருந்த தேங்காய் கலவையை போட்டு லேசாக வதக்கிட்டு இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டு அதையும் லேசாக வதக்கணும். வதக்கிட்டு இப்போ குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றணும். நான் இன்றைக்கி தான் தேங்காய் கலவை அரைச்சதுனால மிக்சி ஜாரை கழுவி எடுத்த தேங்காய் தண்ணியை அதில் ஊற்றி மேலும் குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுட்டு உப்பு சரி பார்த்துட்டு தேவைப்பட்டால் உப்பு போட்டுக்கிறலாம். எனக்கு சரியாக இருக்குது. இப்போ குக்கரை மூடி அடுப்பை கூட்டி வச்சுட்டு குக்கரில் வெயிட் போடணும். கொஞ்ச நேரம் வேக விட்டுட்டு குக்கரில் 3 விசில் வரவும் அடுப்பை சிம்மில் வச்சிடணும். சிம்மில் வச்சு 25 நிமிடம் வேக வைக்கணும். இப்போ வேக வச்சு 25 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நான் அடுப்பை அணைச்சிட்றேன். 10 நிமிஷம் கழித்து குக்கரை திறந்து பார்த்தா ருசியான கால் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், காலெல்லாம் நல்லா வெந்திருக்கு. நான் கொஞ்சம் குழம்பு தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் வச்சுருக்கேன். உங்களுக்கு குழம்பு கட்டியாக வேணும்னா தண்ணியை மட்டும் கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கோங்க. இந்த அருமையான எளிதாக செய்யும் கால் குழம்பை இப்படி ஒரு முறை செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் உறவினர் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.